T N S T C ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா தன்னெழுச்சியாக மனுக்களை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது விழுப்புரம் மாவட்டம். அங்கே பார்த்தீங்கன்னா ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரிடம் பார்த்தீங்கன்னா மனு ஒன்றை அளித்திருக்கிறார்கள். அதில் அவங்க மேற்கொள்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லைசன்ஸ் முறை எங்களுக்கு வேண்டாம், ஒரு லைசன்ஸ் முறை பழக்க பழைய முறைப்படியே ஒரு லைசன்ஸ் முறை தான் வேண்டும் அப்படின்ற மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டியில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் டெம்பரரியாக நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வரக்கூடிய இந்த ரெக்யூர்மெண்ட்டில் வந்து எங்களுக்கு ப்ரியாரிட்டி என்று சொல்லக்கூடிய ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றது, அதாவது முன்னுரிமை சொல்லுவாங்க, அது எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி நடந்திருக்கு. விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் எப்படி சில நபர்கள் ஒன்று சேர்ந்து ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தாங்களோ அதே மாதிரி நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் டேரக்டர்கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்க அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனுவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த ஒரு சம்பவம் அப்படின்றது நடந்துட்டு வந்திருக்கு. ஓகே, அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எடப்பாடி. எடப்பாடியில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the village, அங்கே இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து எடப்பாடியில் அங்கேருந்து முக்கியமாக குறிப்பாக எடப்பாடிக்கு புகழ்பெற்ற இபிஎஸ் அவர்கள் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மனு மாதிரி லெட்டர் பேர்லேயே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய முக்கியமாக அஇஅதிமுக நிர்வாகி மூலமாகவே லெட்டர் பேர்லேயே பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இபிஎஸ் அவர்களுக்கு சென்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் குறிப்பாக மென்ஷன் பண்ணிருக்க விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கண்டக்டர்ஸ் பல பேர் பாதிக்கப்படுறாங்க இந்த மாதிரி நியூ ஸ்கீமை உள்ளே கொண்டு வரும்போது, அதாவது ரெண்டு லைசன்ஸ் முறை அப்படின்னு கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைசன்ஸ் வச்சிருக்கக்கூடிய கண்டக்டர்ஸ் பல்லாயிரக்கணக்கான நபர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி மெயின் பாயிண்ட் வந்து அதில் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அவர்களுக்கு சென்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டையும் பார்த்தீங்கன்னா தானாக முன் வந்து தன்னெழுச்சியாக முன் வந்து இப்படி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நேரிலே பார்த்தீங்கன்னா மனு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி தலைமைச் செயலகம் சென்னை அங்கே இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி அவங்கள நேரில் பார்த்து பார்த்தீங்கன்னா அவங்க பல்வேறு விஷயங்களை வந்து டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டடாக பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பிட்ட ஒரு விஷயமா இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்க இந்த ஜிஓ வந்து கொஞ்சம் மாற்றம் கொண்டு வரணும், மாற்றம் கொண்டு வந்து பழைய நடைமுறைப்படியே செயல்படுத்தணும் அப்படின்றத முக்கியமாக மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பேசுகிற விஷயங்கள் ஃபுல்லாக ஆதாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா அவங்க போனது வந்தது ஃபோட்டோஸு அண்ட் அவங்க கொண்டு போன அந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, மனு கொடுத்தது அந்த மனு எல்லாத்தையுமே நான் சொன்ன ஒவ்வொரு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், எடப்பாடி, கோவை மாவட்டம், கொங்கு மண்டலம், இதான் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரூஃபோட தான் உங்களுக்கு காமிச்சு பேசிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா நேற்றுக்கு முந்தைய நாள் வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணதும் சரி, நேற்று குரூப் கிரியேட் பண்ணதும் சரி, எல்லாம் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா பேன் ஆயிடுச்சு. ஏன்னா ரீசன் பார்த்து வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிருந்தோம். அவங்க என்ன ரீசன் சொல்லியிருந்தாங்கன்னா நிறையா மெசேஜஸ் வந்து ரிசீவ் ஆனதுனால பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேருந்து பேன் பண்ணிட்டாங்க. திரும்ப அவங்களோட ரிக்வஸ்ட் வச்சு குரூப்பை வந்து நம்ம வந்து மீட் ஆச்சு. ரெண்டு குரூப்புமே வாட்ஸ்அப் வந்துருச்சு. அது போக இமீடியட்டாக இந்த நைட்டு டெலிகிராம் குரூப்புமே கிரியேட் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ அதுலேயும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓகே ஓகே இனி அடுத்து நடக்க போகிறது என்ன, இப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக பார்த்தீங்கன்னா நாலஞ்சு டிஸ்ட்ரிக்டில் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்கன்னா தானாக தன்னெழுச்சியாக முன் வந்து பல நபர்கள் சேர்ந்து ஒரு பத்து பேர் முப்பது பேர் சேர்ந்து யார்கிட்ட மனு கொடுக்கணுமோ அங்கே மனு கொடுக்காம பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஃபோட்டோ எடுக்கும் போது ப்ரெஸ் மீடியாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணி ப்ரெஸ் மீடியான்னு சொல்லும் போது பெரிய பெரிய சேனல்ஸ், நியூஸ் சேனல்ஸ் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஒரு கூட்டத்தை காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா அது பாப்புலராக அவங்களுக்கு வந்து நியூஸ் சேனல்ஸில் வரும். வரும்போது பெரிய அளவில் வைரலாக பார்க்கப்படும். பொதுமக்கள் அனைவருக்குமே இந்த விஷயம் என்பது தெரிய வரும். பட் நம்ம நீங்கள் போகிறீங்க வர்றீங்க, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் நடத்துகிறீங்க, பட் மனுவை கொடுக்குறீங்க, அதை ஃபோட்டோ எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன மீடியா, இதெல்லாம் யூடியூப் சொல்லும் போது ஒரு பிளாட்ஃபார்ம், இதெல்லாம் சின்ன மீடியா, இங்கே வந்து வெளிக்காட்டி என் மூலமாக அதை தெரியப்படுத்துறதை விட மிகப்பெரிய சேனல்ஸ் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, பெரிய பிக் சேனல்ஸ், டெலிவிஷன் டிவியில் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்ஸு, அந்த சேனல்ஸ்கிட்ட போய் நீங்கள் வந்து ப்ரெஸ் மீடியா வர சொன்னோம் அப்படின்னா நான் கூட சப்போர்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. ப்ரெஸ் நம்பர்லாம் உங்களுக்கு தரேன், வருவாங்க. வந்தாங்கன்னா உங்களை ஃபோட்டோ எடுப்பாங்க, அவங்க நியூஸில் போடுவாங்க. இது மிகப்பெரிய அளவில் வைரலாக்கப்படும், இது பிரபலமாக பேசப்படும். அப்போ தான் நல்லது விரைவாக நடக்கும் என்பதை இந்த வீடியோ மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.